3. ஓங்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம், நர்மதா நதிக்கரை. மத்திய பிரதேசத்தின் மற்றொரு புனித தலம் நர்மதா நதி பாயும் ஓங்காரேஸ்வரர். நர்மதா நதி இங்கு இரண்டு கிளைகளாக பிரிந்து செல்வதால் உருவான தீவு புனிதமான ஓம் வடிவில் காட்சியளிக்கிறது. இங்குள்ள ஜோதிர்லிங்கம் ஓங்காரேஸ்வரர் என்றும் நதியின் மறுபுறமுள்ள அமலேஸ்வரர் என்றும் இரு பகுதிகளாக கருதப்படுகிறது. ஆதிசங்கரர் தனது குருவான கோவிந்த பகவத் பாதரை சந்தித்த தலம் இதுவே. நர்மதா நதியில் நீராடி இந்த புனித மலைப்பாதையை வலம் வருவது பெரும் புண்ணியமாக பக்தர்களால் கருதப்படுகிறது. 4. சாஞ்சி விஷ்ணு கோவில், கோவில் எண் 17, சாஞ்சி. சாஞ்சி என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது புத்த ஸ்தூபிகள்தான். ஆனால் அங்குள்ள கோவில் எண் 17 இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தலம். இது குப்தர் காலத்தில், அதாவது கிபி 5ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு பழமையான விஷ்ணு கோவில். இந்தியாவின் ஆரம்பகால கல்கோவில்களுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மிகவும் எளிமையான அதே சமயம் கம்பீரமான தூண்கள் மற்றும் தட்டையான கூரையுடன் கூடிய இந்த கட்டிட அமைப்பு பிற்கால இந்திய கோவில் கட்டிடக்கலைக்கு ஒரு முன்னோடியாக திகழ்ந்தது. புத்த மதத் தலங்களுக்கு இடையே அமைந்திருக்கும் இந்த வைணவச் சின்னம் அக்காலத்தின் சமய நல்லிணக்கத்தை காட்டுகிறது. 5. சௌசத் யோகினி கோவில், ஜபல்பூர். இறுதியாக நாம் காண்பது ஜபல்பூரின் பேட்டாகாட் பகுதியில் அமைந்துள்ள சௌசத் யோகினி கோவில். சௌசத் என்றால் 64 என்று பொருள். ஒரு குன்றின் மீது வட்ட வடிவில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் 64 யோகினித் தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. 10ஆம் நூற்றாண்டில் காலச்சூரி மன்னர்களால் கட்டப்பட்ட இக்கோவிலின் நடுவில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் நந்தி வாகன சிற்பம் அமைந்துள்ளது. இது இந்தியாவின் மிகச்சில வட்ட வடிவக் கோவில்களில் ஒன்றாகும். நர்மதை நதியின் அழகிய காட்சியையும் அருகே உள்ள துவாந்தர் நீர்வீழ்ச்சியின் இரைச்சலையும் இக்கோவிலில் இருந்து ரசிப்பது ஒரு தனித்துவமான அனுபவம். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.